ஜனவரி இருபத்தி ரெண்டுல அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதற்காக இன்னைக்கு வந்து அயோத்தி மாநகரமே வந்து மிகப்பெரிய அளவில், பிரம்மாண்டமான அளவில் அயோத்தியை இன்னைக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. செய்திகளை எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட வந்து நூத்தி நாற்பது, இப்போ பிரதமர் மோடி அவர்கள் இதை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறது வந்து நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான கொண்டாட்டம். அதனால இந்த கொண்டாட்டத்தை வந்து ஒரு தீபாவளி மாதிரி நீங்க எல்லாரும் கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம எல்லார் வீடுகள்லையும் வந்து ராமர் ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக ஒரு தீபம் ஏற்றுங்கள் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, எல்லா மக்களுக்கும் இந்த கும்பாபிஷேகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். ஆனா எல்லாராலையும் அந்த அந்த அன்னைக்கு வந்துடாதீங்க, இங்க இருக்க கூட்டத்தை இது பண்ண முடியாது. அதனால யாரா இருந்தாலும் அந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கு பின்னாடி உங்க இந்த கும்பாபிஷேகத்துக்கு பின்னாடி அனைவரும் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறதையும் பார்க்கிறோம். என்னென்ன ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு இதுல பார்க்கும் பொழுது, இந்த கோவில் மொத்தம் எழுபது ஏக்கர்ல இந்த கோவில் பிரம்மாண்டமாக இன்னைக்கு வந்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இந்த கோவிலை வந்து முழுவதுமாக கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க. இந்த கோ இந்த கோவிலினுடைய இந்த மொத்த கண்காணிப்பையும் பார்த்து கொள்வது யாருன்னா, பிரதமருடைய முன்னாள் முதன்மை செயலராக இருந்த நிருபேந்திரா மிஸ்ராவும் யோகி ஆதித்யநாத் அவர்களும் உத்தரப்பிரதேச முதல்வரும் நேரடியாக இதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த கட்டிடக்கலையிலிருந்து எல்லா விதத்திலையுமே கூட எல்லா மாநிலங்களினுடைய ஒரு ஒருங்கிணைப்பு அதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு ஒரு மாநிலத்திலிருந்தும் ஒரு ஒரு விஷயங்கள் வரவழைக்கப்பட்டு செய்யப்படுகிறது.
அந்தந்த மாநிலத்தில் உள்ள சிறப்பான விஷயங்கள்,
சிறப்பான விஷயங்களை வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க வந்து ஒரு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நாற்பத்தி நாலு கதவுகள் வழியாக இந்த கோவிலுக்குள்ளார வர முடியறதுக்காக நாற்பத்தி நாலு கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் போன்ற இடத்துல இருந்து வர எடுத்து வரப்பட்ட கற்களால் அங்க கீழே வந்து தர கட்டடங்கள், மகாராஷ்டிரத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மரம், தெலுங்கானால இருந்து கொண்டு வரப்பட்ட கிரானைட் கற்கள், இந்த கதவுகளை செய்வதற்கு தமிழகத்திலிருந்து தச்சர்கள் சென்றிருக்கிறார்கள். அதே போல தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான மணி கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது.
மணி,
இதெல்லாம் இங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கு. ஸோ இது முழுவதுமாக நாடு முழுவதுமாக இணைந்து அங்கே வந்து இந்த வேலை என்பது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து ராமர்னுடைய குழந்தை சிலையும் அங்கே வைக்கப்படும், அதே நேரத்தில் ராமர்னுடைய இளவயது சிலையும் வைக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது தவிர வந்து இந்த இந்த கோவிலுடைய சுத்தியில வந்து எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு மீட்டர் நீளம், அதை தவிர பதினாலு அடி அகலமோட அந்த வட்டப்பாதை அமையும். அதை சுற்றிலும் கூட ராமாயணத்தை சொல்லக்கூடிய அளவுல வெண்கல சிலைகள் அமைக்கப்படும். அந்த கோவிலினுடைய நான்கு மூலையில வெவ்வேறு கோவில்கள், சிவனுக்கு, கணபதிக்கு, சூரியனாருக்கு, இதுக்கெல்லாம் கோவில்கள் அமைக்கப்படும். இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதை அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதை தவிர இது வந்து இது எல்லாமே ராமர் கோவிலை ஒட்டியதாக இருந்தாலும் தவிர, இதை தவிர அயோத்தியுடைய நகரம் அந்த நகரமே மாறிவிட்டது அப்படின்னு அதுல இருக்கிறவங்களாம் சொல்றாங்க. இப்போ வந்து அயோத்திக்கு வந்து நான்கு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலைகளால் இது வந்து இணைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த நான்கு வழிச்சாலைக்கு பேரே என்ன வச்சிருக்காங்கன்னா ராம பாதை, பக்தி பாதை, தர்ம பாதை, ராம ஜென்ம பூமி பாதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு பாதைகளுக்கும் பெயரிட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து ரயில் நிலையம், புதிய ரயில் நிலையம் அமைக்கப்பட்டு அதெல்லாம் சரி பண்ணப்பட்டிருக்கிறது. ஆறு வந்தே பாரத் ரயில் விடப்பட்டிருக்கிறது. அதை தவிர மேலும் இரண்டு ரயில் ரயில்கள், அது இல்லாமல் புதிய விமான நிலையம் அழைக்க அமைக்கப்பட்டு இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அதற்கு வந்து வால்மீகியினுடைய பெயர் சூடப்பட்டிருக்கிறது.
பேர்
அது இது எல்லாம் தவிர பதினோராயிரம் கோடிக்கு நலத்திட்டங்களையும் இன்னைக்கு பிரதமர் திறந்து வைத்திருக்கிறது எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதாவது அவரின் இந்த பிரதமர் மோடி அவர்கள் இதையெல்லாம் திறந்து வைத்து விட்டு தீபாவளியாக கொண்டாடுங்கள் என்று சொல்லிட்டு இன்னும் சில விஷயத்தை சொல்லியிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நாடு ஒரு புதிய உச்சத்தை அடைய வேண்டுமென்றால் அதனுடைய பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும். அதனுடைய ஒரு வேலை தான் இன்னைக்கு வந்து அயோத்தியில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு சனாதனத்தின் அடையாளமாகவே இது வந்து விளங்க போகிறது அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து அவர் அதில் பேசியிருக்கிறார்.
பிரதமர் மோடி அவர்களை நான் ஒரு அரசியல் தலைவராகவோ ஒரு பிரதமராகவோ பார்ப்பதை விட ஒரு பெரிய ஆன்மீகவாதியாக, ஒரு யோகியாக நான் அவரை பார்க்கிறேன். ஏன்னா ஒரு சங்கல்பத்தை எடுத்து அந்த சங்கல்பத்தை செய்து முடிப்பதற்கு தன்னிலமில்லா தன்னலம் கருதாமல் வேலை செய்வது, செய்யக்கூடிய எல்லா விஷயமுமே மக்களுக்காக. இந்த சரீரம் என்பது நம்ம அப்பர் பெருமான் சொன்ன மாதிரி என் கடன் பணி செய்து கிடப்பதே.
பணி செய்து கிடப்பதே.
இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்பதில் அந்த காலத்தில் நாம் வாழ்கிறோம் என்பது நமக்கு குடிப்பினையாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, அப்படிப்பட்ட ஒரு மகானின் அழைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஜனவரி அன்னைக்கு எல்லா வீடுகளிலும் விளக்கேற்ற வேண்டும்னு சொல்லியிருக்கார்.
ஜனவரி இருபத்தி இரண்டு
அதனால இது ஒரு மகானின் சொல். அதனால தவறாமல் எல்லா வீடுகளையும் இருபத்தி ரெண்டு ஜனவரி நாம் எல்லாரும் விளக்கேற்ற வேண்டும். இது ரெண்டாவது விஷயம். அயோத்தியாவுக்கு நான் பலமுறை போயிருக்கேன். கரசேவையில் இப்போ ஆரம்பிச்சு பின்னாடி வர பல தரம் போயிருக்கேன். இதுக்கு முன்னாடி அந்த ஊரை பார்த்தாச்சுன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தா பரிதாபமாக இருக்கும். இன்னைக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தாச்சுன்னா வேற மாதிரி இருக்கு. நான் அந்த இதை பிக்சர்ஸ் பார்த்தேன். நம்ம போனால் அயோத்தியாவா இது? அந்த சரயு நதி, இன்னைக்கு அந்த நதி கரைய வேற மாதிரி இருக்கு. It's total transformation. So அந்த ஒரு பிரம்மாண்டம்ங்கக்கூடியது நம்ம கற்பனை கூட பண்ண முடியாது. நம்ம ஆளுகளுக்கு அதிகபட்ச பிரம்மாண்டம் என்னடான்னா, பேனாவை கடல்ல கொண்டு நான் நிப்பாட்டவா, கலைஞரோட நான் நிறுத்தி வைக்கிறேன், இதுக்கு மேல நம்ம ஆளுகளுக்கு கற்பனை வராது. ஆனா அங்க நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா என்டையர் ராமாயணம், அது மட்டும் இல்லாம பல புராண காட்சிகள் வரக்கூடிய மாதிரியான பல இடங்கள், இது எல்லாமே அங்க செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
விமான நிலையங்கள்ல கூட ராமர் ராமாயண கதைகளுடைய ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றன.
ஓவியங்கள் அங்க வைக்கப்பட்டு இது பண்ணுகிறது. அடுத்து நீங்க என்ன சொன்னீங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா பகுதிகளிலிருந்தும் ஒவ்வொரு விஷயங்கள் அங்க உள்ள சிறப்புகளை அயோத்தியா கொண்டுள்ளதுன்னு. நம்ம நாட்டுல ஒரு நல்ல விஷயம், நாட்டில் நீங்க எங்க வேணாலும் போங்க, பாரத நாடு முழுக்க பயணம் பண்ணுங்க, நீங்க எந்த ஜில்லால போனாலும் ஒன்று ராமாயணம் இல்லைன்னா மகாபாரதம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சீன் அவன் சொல்லுவான். இங்கே தான் ராமர் வந்தாரு, இங்கே தான் ஆஞ்சநேயர் போகும்போது கல் விழுந்தது, இல்லைன்னா இந்த இடத்துல தான் இவர் இருந்தாரு, இல்லைன்னா இங்கே தான் சீதையோட இது. ராமாயண மகாபாரத சம்பந்தப்படாத ஒரு ஜில்லா இந்த பாரத தேசத்துல கிடையாது. அப்போ எல்லா ஜில்லாக்களும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரஜைகளும் தன்னை ராமனுடன் இணைத்து பார்த்து கொண்டிருக்கிறான் இன்னைக்கு வர. அதுல சிலது மட்டும் விதிவிலக்கு. ஏன்னா அதுக வந்து இந்த நாட்டையே தன்னாடுன்னு நினைக்காததுக்கு அதை பார்க்காது. இதுதான் இந்த நாடு, எங்க அப்பா அம்மா இவங்க தான், எனக்கு அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தாச்சுன்னா அப்பா அம்மாவே மாற்றக்கூடிய ஆளுகளை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை விட்டுருங்க. இந்த நாட்டோட பிரஜைகள் யாரா இருந்தாலும் கூட அந்த ஒரு இணைப்பு என்பது இருக்கும். அதை பாருங்க, ஈவே ராமசாமின்னு தானே பேர் வச்சாவ.
ஆமா ஆமா.
வெங்கடப்ப நாயக்கர் மகனுக்கு பேர் ராமசாமி நாயக்கர். யாரோட இணைப்பு எங்க? ராமபிரானோட.
ராமபிரானோட.
சரிதானே? அதனால தான் இந்த நாடு முழுக்க ராமாயணத்தார் இணைந்திருந்ததுங்க கூடியது இந்த தற்குறிகளுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ராமசாமி நாயக்கருக்கு தெரிஞ்சிருந்தது. அதனாலதான் அவர் வந்து வரதராஜ நாயுடுக்கு லெட்டர் எழுதும் போது என்ன எழுதுறாரு விடுதலையில, அரேபி நாட்டில் இருப்பவர்களை எல்லாம் அரபி என்று சொல்வதை போல் பாரத தேசத்தில் இருப்பவர்களை எல்லாம் ஹிந்து என்று சொல்வதுதான் வழக்கம். அதனால ஹிந்துனா இதுதான் அர்த்தம். அப்ப இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே ஹிந்துக்கள். கல்ச்சுரல் நேஷனலிசத்தை எனக்கு தெரிஞ்சு சொன்னதுல ஈவே ராமசாமி என்பவரும் ஒருத்தர். ஏன்னா இந்த பேர் இருந்ததுனால இந்த உண்மை வந்திருக்கலாம் நான் நினைக்கிறேன். அப்போ கூட அந்த பேருனால் உள்ள ஒரு மகத்துவம் அது. அவன் எப்படித்தான் கெட்டொழிஞ்சு போனாலும் கடைசியா நாராயணான்னு சொன்னா அவன் திருந்திடுவான்பாங்கல்ல.
ஆமா,
அதுல கூட இவர்கிட்டையும் அப்பப்போ வந்த சில உண்மைகள்ல இதுவும் ஒண்ணு. அப்போ ராமாயணம் என்பது இந்த தேசத்தை இணைக்கக்கூடிய ஒரு காவியமாக நான் பார்க்கிறேன். அப்போ தன்னை ராமாயணத்துடனும் மகாபாரதத்துடனும் தொடர்பு படுத்துவதுதான் இந்த நாட்டின் மரபு. இந்த மரபை புரிந்து கொண்ட அரசாங்கம் இருந்த காரணத்தினால் இந்த ட்ரஸ்டுக்கு உதவிகளை செய்தார்கள். இது அரசாங்கத்தோட ப்ராஜெக்ட் இல்லை, இது ராமக்ஷேத்திரத்துக்குள்ள அந்த ஒரு ப்ராஜெக்ட்.
கண்டிப்பாக.
இதை இந்த நாட்டின் அரசாங்கம் புரிந்து கொண்டு நீங்க சொல்றது சரிதான். அப்போ இந்த ராமர் கோயில் என்பது, மோடி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுங்க, தன் நாடு தனக்குள்ள பாரம்பரியத்தை மதித்தால்தான் அந்த நாடு உருப்படும்.
உருப்படும்.
அப்ப இந்த நாடு என்பது ராமாயண மகாபாரத பாரம்பரியத்தை ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொருவரும் தன்னகத்தே கொண்டிருந்த காரணத்தினால்தான் இவ்வளவு ஆண்டுகள் இது ஒரு நாடாக இருந்திருக்கிறது. அப்ப இந்த நாட்டோட ஃபண்டமெண்டலே எங்க இருக்குன்னா ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் இருக்கு. அப்படின்னு சொன்னா அயோத்தியா ராமர் கோயில் உத்தரப்பிரதேஷ்காரனுக்கு மட்டும் எப்படி சொந்தமாகும்? ஏன்னா இப்ப ராமனுக்கு பாருங்க, இப்ப நமக்கு தான் ராமன் சொந்தம். அவருங்கிறது அங்க ஆள போயிட்டார் அவர், ஆனா கேபிட்டலுக்கு அங்க போயிட்டார்.
ஆமா
அவருக்கு ஆதார் கார்டு எங்க இருக்கு? மதுரையில என்ன இருக்கு?
ஆமா.
மனுவோடு ஊர் எது? திராவிட தேசத்து ராஜா சத்யவிரதன் தானே மனு.
மதுரை திராவிட தேசத்து ராஜா சத்யவிரதன் மனு. ஆமா.
சத்யவிரதனுக்குள்ள பையன் யாரு? இஷ்வாகு.
இஷ்வாகு.
இஷ்வாகு குலத்தை சேர்ந்தவன் தானே ராமன்.
ராமன். ஆமா.
அப்ப அயோத்தியால இருக்கக்கூடிய குழந்தை ராமன் வச்சாச்சுன்னா யார் அந்த ராமன்? எங்க ஊர்ல தானே அவருக்கு ரேஷன் கார்டு, பூர்வீகம் எங்க ஊர்ல தானே, டொமிசைல் சர்டிபிகேட் ஒன்று நீ அங்க தனியா கொடுத்துக்கோ, அவர் அங்க வந்து இருக்காருன்னு.
ஆமா. பூர்வீகம் அவர் நமக்கு. ஆமா. ஆமா.
ஆனா அவருக்குள்ள பூர்வீகம் இவர் தானே.
நிச்சயமாக.
அகண்ட தமிழகம்னு ஒண்ணு நடத்துறாங்க ஒரு இது நியாயத்துக்கு அகண்ட தமிழகத்துல இப்ப ராமரும் வரணும்ல, ஏன்னா அவர் நம்ம ஊருக்காரர்ல, நம்ம ஊர் தமிழன் ஆச்சு இல்ல, அப்படித்தானே சொல்லி இருக்கு பாகவத புராணத்துல.
ம். நிச்சயமாக. ஆமா. ஆமா.
இஷ்வாகு மன்னனுக்கு வந்து இவருக்குள்ள பையன், இவர் யாருன்னா நம்ம மதுரைக்காரரு.
நம்ம
இதே மாதிரி நீங்க அங்க பார்த்தாச்சுன்னா சீதையை பாருங்க, அதே மாதிரி கௌசலையை பாருங்க, ஒவ்வொரு ஆளுக்கு பார்த்தா இங்க ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அப்போ இதை இந்த அரசாங்கம் புரிந்து கொண்டுள்ளது. இப்ப பாருங்க, இந்த அடிப்படையே தெரியாதவன் என்ன சொல்லுவான், ராம வடபுலத்து கடவுள், ஆனா உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய ராமன் தான் எனக்கு அப்பம்பா.
ம். ஆமா.
அதுக்கு காரணம் வேற. ஏன்னா இப்ப ஈ வேற என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னா, நம்ம கீழ்த்தரமானவர்கள் அப்படின்னு திட்டுவார். ராவணன் பிராமணன், அதனால அவர் கீழ்த்தரமானவராக இருக்க முடியாது ஈவேரா கணக்குல,
ஆமா.
புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ அதனால அவங்க ராவணனை தான் கும்பிடுவாங்க. நமக்கு அது பிரச்சனை இல்லை. அவன் எந்த ஜாதிக்காரனா இருந்தானா என்னய்யா, அவன் நல்லவனா இருந்தான்னா அவனை தலையில வச்சு கொண்டாடி. இதுதான் சனாதனம். இது திராவிடம் இல்லையே. திராவிடம் இருந்தாச்சுன்னா தான் படிதாண்டா பத்தினியா அதான் இதான்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும். இது நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. நம்ம எந்த விஷயத்தை இதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, தேசிய ஒருமைப்பாட்டின் அடையாளமான ராமாயணம், அந்த ராமாயணத்தின் நாயகனான ராமனின் ஜென்ம பூமியில் கட்டக்கூடிய அந்த கோயிலுக்கு ஒட்டுமொத்த தேசத்தின் பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்தது. தேசம் முழுக்க இப்ப வந்து அயோத்தியாவுக்கு போகும். எனக்குள்ள வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னா, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய ராமர் பாலத்திற்கும் இந்த மாதிரியான ஒரு சிறப்பு ஒன்று செய்ய வேண்டும் என்பது எனக்குள்ள வேண்டுகோள். வடக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், இந்த நாட்டுல ஹிந்துவா பிறந்தவன் யாராக இருந்தாலும் நாலு முக்கியமான க்ஷேத்திரங்கள்ல சொல்றது ஒண்ணு ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்துல தனுஷ்கோடியில நான் ஒரு தரமாவது என் வாழ்க்கையில வந்து குளிச்சு ஆகணும். தீர்த்த யாத்திரையில அவ்வளவு முக்கியத்துவமான, சேதுக்கு அவ்வளவு இது. இப்போ அயோத்தியாவில் பண்ண மாதிரி எங்கள் ராமனுக்குள்ள இந்த சேதுவும் இதே மாதிரி செய்யணும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய துறவிகளிடம், ஆச்சாரிய சபா, துறவியர் பேரவை, இவங்கள்ட்ட என்னோட ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னா, காசி ராமேஸ்வரம் யாத்திராங்கக்கூடியது இன்றும் உயிருடன் இருந்த கொண்டு இருக்கக்கூடிய மிக பழமையான யாத்திரை. இதை ஒரு ஹெரிட்டேஜ் யாத்திரையாக அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் முன்வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி நீங்க இன்னைக்கு அயோத்தியால பெருசா பண்ணியிருக்கீங்களோ இதே மாதிரி சேதுல யாத்திரையில வரக்கூடிய ஒவ்வொரு தீர்த்தம் இருக்கு. இப்பதான் அங்க இருக்கிற அந்த இருபத்தி சொச்சம் தீர்த்தங்கன்னு சொல்றாங்க. இன்னும் மொத்தம் அறுபத்தி நாலு தீர்த்தம் இருக்கு. இங்க இருந்து வேதாளையிலிருந்து ஆரம்பிக்குது இந்த பக்கம், அந்த பக்கம்னா தேவிப்பட்டினத்துக்கு தாண்டி உப்பூர் பக்கத்துல இருந்து ஆரம்பிக்குது. இவ்வளவு தீர்த்தங்கள் இருக்காங்க. அந்த பக்கம் நம்ம நம்பு கோயில், நம்பு நாயகி கோயில் பக்கத்துலேயும் தீர்த்தங்கள் இருக்கு. இந்த பக்கம் வில்லுண்டி தீர்த்தம் இருக்கு. நம்ம கணேசன் இவங்கெல்லாம் அதை எடுத்து பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளவு தீர்த்தங்கள் இருக்கு. இந்த இவ்வளவு தீர்த்தங்களும் புனரமைக்கப்பட்டு அயோத்தியால பண்ண மாதிரி இங்கேயும் செய்ய வேண்டும். அது எதுக்கு அப்படின்னா, இங்கிருந்து நம்ம அங்க போவதுக்கு நீங்க எல்லா வசதியும் பண்றீங்க, நீங்களும் இங்க வாங்க, அப்பத்தானே ஒரு ஒருமைப்பாடு முழுமை பெறும். என் வேண்டுகோள் என்னன்னா, அந்த மாதிரியான ஒரு பண்பாட்டு எழுச்சிக்கு எப்படி யோகி ஆதித்யநாத் உதவி செய்தாரோ ஒரு முதல்வராக, இதே மாதிரி என்னோட வேண்டுகோள் அப்பாத்துரை நம்ம தமிழக முதல்வர் அவர்கிட்ட என்னோட கோரிக்கை. சார், இப்போ அவர் பேர் ஸ்டாலினை மாத்திக்கிட்டார்ல, அவருக்குள்ள பழைய பேர் தான் எனக்கு அப்பாத்துறையில், அவர் ஐயாத்துரை அவர் பேர், ஐயாத்துரை அவர் பேர்.
ஸ்டாலின். ஆமா. ஐயாத்துரை.
அவர்கிட்ட என்னோட வேண்டுகோள், ஏன்னா ஸ்டாலின் வந்து அவர் செய்ய மாட்டார், ஏன்னா கம்யூனிஸ்ட் ஆவி பூந்துரும். அவர் ஐயாத்துறையா இருந்தால் அதை செய்வார். அதனால நான் ஐயாத்துரை அவர்கள்ட்ட என்னோட ஒரு கோரிக்கை என்னன்னா, எப்படி யோகி அங்கே உதவி செய்தாரோ அதை மாதிரி உதவி செய்து ராமேஸ்வரத்தை நீங்க அந்த மாதிரி மாத்துங்க. வேற எந்த பிரதமர் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ராமேஸ்வரம், மதுரை, இந்த பக்கத்து புதுக்கோட்டை மாவட்டம், அந்த பக்கம் சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், இந்த என்டையர் ஏரியாவுக்குள்ள பொருளாதார நிலை மாறிவிடும். ஏன்னா இன்னைக்கு நீங்க அயோத்தியால சொல்லும் போது வரக்கூடிய ட்ரெயின்ஸு, அதுக்குள்ள வசதிகள், இதெல்லாம் பார்க்கும்போது அயோத்தியாவோட எக்கானமியே எங்கேயோ மாறப்போகுது.
ஆமா.
இந்த வாய்ப்பு பின்தங்கிய பகுதியாக தமிழகத்தில் கருதப்படக்கூடிய இந்த பகுதிகளில் வரணும் அப்படின்னு சொன்னா, யோகி ஆதித்யநாத் உதவி செய்த மாதிரி நமது முதல்வர் ஐயாத்துரை அவர்கள் இந்த உதவியை செய்தால் தமிழகத்தில் இந்த மாற்றம். அதனால இது வந்து என்ன அப்படின்னா, we have to learn. அந்த மாதிரியான ஒரு முதல்வரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அண்ணாமலை ஏதோ கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கிறவராக இருக்கார். அதனால அவர் வந்தால் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது நடந்தாச்சுன்னா அது நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஐயாத்துரை அவர்கள் இதை செய்தால் நமது ஆதரவு ஐயாத்துறைக்கு நம்ம கொடுத்துட்டு போறோம். நம்மளை பொறுத்தளவுல யார் நல்ல ஹிந்துவோ அவங்களுக்கு தான் ஆதரவு. ஆனால் அவர் அதை செய்யறது கஷ்டம். ஏன்னா உள்ள பூந்திருக்கிறது ஸ்டாலின் ஆவியாச்சு.
ஆமா.
அதனால நம்ம அண்ணாமலை வந்து செய்வாருங்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு இருக்கு. அடுத்தது இந்த மொத்த இதில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னானே, இதில் உள்ள அந்த செக்யூரிட்டிஸ் இதில் எப்படின்னு சொன்னானே, எங்கள் டக்குன்னு ஒரு வண்டியெல்லாம் கொண்டு வரலாம், உள்ளெல்லாம் போய் எவனா வந்து சுடுறது, இந்த மாதிரி நம்ம ஊர்ல இந்த சிலிண்டர் குண்டெல்லாம் வெடிக்கும்ல, இந்த மாதிரி நாளைக்கு சிலிண்டர் குண்டெல்லாம் வெடிக்கப்படாதுங்களா அவங்க அன்றைக்கே முடிவு பண்ணி இப்போ இதில் எப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஒரு பூம் பேரியரை தாண்டி வண்டி வந்துருச்சுன்னா கீழே இருந்து அப்படியே மேலே ஒன்று வந்துருமா, வந்து டயரெல்லாம் பஞ்சர் ஆக்கிருமா.
ஆமா, ஆமா. ம். ம்.
அந்த மாதிரியான செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பலவிதமான ஆட்கள் தங்குவதற்கான வசதிகள்.
ஆமா.
ஒரே நேரத்தில் இருபத்தையாயிரம் பேரை கேட்டர் பண்ற மாதிரியான ஃபெசிலிட்டிஸ். அதே மாதிரி பல நூறு ஆட்கள் ஒரே நேரத்தில் சுவாமியை தரிசனம் பண்ற மாதிரியான அமைப்பு, இதெல்லாம் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் கூட என்ன அப்படின்னா, இந்த யார் அந்த கோயிலுக்கு பூசாரியாக இருக்க வேண்டும், அதுக்கு ஒரு டெஸ்ட் வச்சிருக்காரு. டெஸ்ட் வச்சு கடைசியாக நம்ம திருப்பதி பாடசாலையில் படிக்கக்கூடிய ஒருவர் தான் இப்போ அதுக்குள்ள சீஃப் ப்ரீஸ்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லணும். மலையாளத்தில் அப்படின்னு சொன்னான்னா அவர் தான் தந்திரிம்பாங்க.
தந்திரி. ஆமா.
இங்கே சொன்னா தலைமை அற குருக்கள் அப்படின்னு சொல்லலாம்.
தலைமை குருக்கள். ம்.
ஐயங்கார் கொச்சி குப்பாங்க, பட்டாச்சாரியாருங்கன்னு சொல்லுவாங்க.
ம். சொல்லணும். ம்.
இந்த மாதிரி இங்கே பல டெர்மினாலஜி இருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு புரோகிதர், தலைமை புரோகிதர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒருத்தர் இந்த பாடசாலையில படித்தவர் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நம்ம இதுல எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்படி ஒரு பாடசாலையில இவங்க படிக்கிறாங்க. ஒரு வைஷ்ணவ சம்பிரதாயம் திருப்பதியில படிச்சாச்சுன்னா பிரபந்தத்தை கொஞ்சம் சொல்லியிருப்பாங்கல்ல.
ஆமா.
அப்ப நம்ம ஊர்ல இருக்கிற பிரதம பிரபந்தம் அங்க ஒலிக்க போகுது இல்லை.
நிச்சயமாக.
அப்ப இந்த ஆன்மீக இணைப்பில் தமிழ் வடக்க போகுது, பிரபந்தம் ஒலிக்க போகிறது சரயு நதிக்கரையில. இதையும் கூட தமிழ்ச்சேவை என்ன இருக்க முடியும்?
நிச்சயமாக.
இன்னைக்கு அதற்கான ஒரு வசதியும் இன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரத்துல நம்ம சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். இதுல ஒரு இந்த அயோத்தியால இந்த கோவில் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு துலுக்கம் கேஸ் போட்டார்.
ஆமா.
அவர் மோடி வரும்போது பூத்தூவி வரவேற்கிறார். நாங்க ஏதோ கோவிலும் மசூதின்னு சண்டைன்னு சொல்லி என்ன கையெழுத்து போட்டு விட சொல்லிவிட்டானுங்க, இவனுங்களை நம்பி நான் கையெழுத்த போட்டேன். இப்பத்தான் ஏன் தெரியுது இந்த கோவில் வந்தாச்சுன்னா எங்க எல்லாருக்குள்ள வாழ்வாதாரமும் உருப்படுது,
கோவில் மட்டும்தான் வரும்னு நினைச்சானா அயோத்தியே மாறிவிட்டது.
இப்படி மாறி போகும்னு நான் நினைக்கல அப்படின்னு. இதை நம்ம எதை இதோடு இணைச்சு பார்க்கணும் அப்படின்னா, இந்த நாட்டுல துலுக்கம் வர்றதுக்கும் கிறிஸ்தவம் வர்றதுக்கும் முன்னாடி உலக பொருளாதாரத்தில் இருபத்தைந்து சதவீதம் இந்த பாரத நாட்டின் பங்காக இருந்தது. துலுக்க படையெடுப்பில் அது கொஞ்சம் குறைஞ்சது, அஞ்சு சதவீதம் குறைஞ்சது. கிறிஸ்தவ படையெடுப்பு வரும்போது அதுல இருந்து இன்னும் பதினெட்டு பதினஞ்சு பர்சன்ட் கீழே போயிடுச்சு. அப்ப இந்த பாரத நாடு ஹிந்து நெறிப்படி இருக்கும்போது அது வந்து உலகத்தின் சிறந்த பொருளாதார வல்ல வல்ல வளமை வல்ல வளமை உள்ள நாடாக இருந்தது. அப்போ அயோத்தியா கோவில் என்பது மறுபடி இந்தியாவை பொருளாதார வல்லரசாக மாற்றப் போகிறது. இதன் ஆரம்பம் எது? ஹிந்துத்துவம் வளர்ந்ததுன்னா இந்த நாடு வலிமையாகும். ஹிந்துத்துவம் வளர்ந்தால் தான் இந்த நாடு வலிமையாகும், இல்லைன்னா இந்த நாடு வலிமையாகாது. இது it is indirectly அந்த முஸ்லீம் சொல்லியிருக்காரு. இந்த கோயில் வந்த காரணத்தினால தான் இந்த வளமையை நான் பார்க்கிறேன்னு. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டுல ஒவ்வொரு கோவில்களும் இந்த கோவில்கள் மாதிரி நம்ம மாத்தினோம் அப்படின்னு சொன்னா இந்த நாடு ஒரு வளம் மிகுந்த நாடாகும்.
அந்த மெசேஜையும் நம்ம இதில் பார்க்கணும். அதனால நான் மறுபடியும் நான் சொல்லும்போது இதுக்கு பின்னணியில் உள்ள தியாகம் செய்தவர்களையும் நம்ம மறந்து விடக்கூடாது. இந்த கோவிலுக்குள்ள இதை வைக்கிறாங்க. எனக்குள்ள ஒரு ஆசை என்ன அப்படின்னு சொன்னா, சரயு நதியிலிருந்து கோவிலுக்கு வரக்கூடியதுல எக்காரணம் கொண்டும் அந்த வழியில யாரும் அந்த வழியை அவாய்டு பண்ணிட்டு போகாத மாதிரி எந்த இடம் இருக்கும் அயோத்தியால, அந்த இடத்துல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தெட்டிலிருந்து இன்று வரை இந்த போராட்டத்தில் நடந்த விஷயங்கள் எப்படி அந்த இடத்துல சன்னியாசிகள் போராட்டம் நடந்தது, அதுக்கப்புறம் சீக்கியர்கள் நடத்திய போராட்டம், அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்தில் நடந்த போராட்டம், கரசேவையில் எண்ணற்ற தியாகம் செய்தவர்கள், இந்த மாதிரியான ஒரு எக்ஸிபிஷனும் அங்கே வைக்கணும். வரக்கூடிய காலங்களுக்கு இது தெரியணும். இந்த கோவில் இன்னைக்கு சூப்பராக இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, இவ்வளவு பேருக்கு சோறு போடுறாங்க. ஏன்னா இதில் கூட அந்த லங்கர் வந்து அந்த சீக்கியர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா முதல் போராட்டம் அவங்க வந்து குருகோவிந்த் சிங் காலத்தில் பண்ண போராட்டத்திற்காக அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அதை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ.
ஸோ அதெல்லாம் நம்ம வந்து சொல்லணும். இந்த வரலாறு என்பது அங்கே இருக்கப்பட வேண்டும். இந்த தவறை நம்ம செய்தோம். இந்த மதுரை மீனாட்சி கோயில், இந்த ஸ்ரீரங்கம் கோயில், எண்ணற்ற கோவில்கள் தமிழ்நாட்டில் தரைமட்டமாக்கப்பட்டது. பன்னெண்டாயிரம் பேர் ஸ்ரீரங்கத்துல ஒரு நாள்ல உயிரை கொடுத்தாங்க இந்த கோவிலை பாதுகாக்க வேண்டும்னு. வெள்ளையம்மாவுக்குள்ள தியாகம். வெள்ளை கோபுரம் இருக்கு, ஆனா வெள்ளை கோபுரம் எதுக்கு இருக்குன்னு நம்ம யாருக்கும் தெரியாது. இந்த தியாக வரலாறை நம்ம மறந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு கேஸ் போடக்கூடிய ஒரு கேவலமான நிலைமையில இன்னைக்கு நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இதனாலதான் மதுரை மீனாட்சி அம்மனுக்காக வேண்டி நம்ம இன்னைக்கு கோர்ட்ல போய் கேஸ் போடக்கூடிய ஒரு கேவலமான நிலையில இருக்கோம். இந்த தியாக வரலாற்றை நாம் மறந்தோம். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த மாதிரி கேவலப்படுவதற்கு காரணம் என்னன்னா, அந்த தியாகம் இருந்திருந்ததுன்னா இந்த கோவிலை நான் இந்த மாதிரி அயோக்கியக்கம் கையில போகுவதற்கு நான் விட்டா விடமாட்டேன்னு சொல்லி போராட்டம் நடத்தி இருப்போம். இந்த தவறு நாளைக்கு ஹிந்து சமுதாயத்தில் வந்துவிடக்கூடாது. அதனால இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இந்த போராட்ட வரலாறு என்பதை கண்டிப்பாக வைக்க வேண்டும். இது எனக்குள்ள கோரிக்கை. இதை ஹிந்து சமுதாயம் முழுக்க இப்ப அது வைப்பதற்கு ஏதாவது உதவி வேண்டும் என்று கேட்டால் இந்த அமைப்புக்கு நம்ம எல்லாரும் உதவி செய்யணும். இது பாரத நாட்டின் திருப்பு முனையாக நான் இதை பார்க்கிறேன். அதனால கடைசியாக அதை முடிக்கும் போது இருபத்தி ரெண்டாம் தேதி தயவு செய்து எல்லாரும் நம்ம வீட்டில் ராம தீபத்தை ஏற்றுங்கள் என்று உங்களிடம் பிரார்த்திக்கிறேன்.